சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். என்னோட கணவர் தான் இந்த ஆன்மீகத்தை போதிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நானும் அதை உணரணும். அந்த அப்பாற்பட்ட சக்தியா இருக்கேன், நீயும் ஒரு சாதாரண பெண் இல்லை, ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ வந்தவ இல்லை, நீயும் அதுவாக தான் இருக்க அப்படின்னு என்னைய உணர வைப்பதற்காக என் கணவரோட உடல் வந்து 2019 ஹார்ட் அட்டாக்கால உடல் விடப்படுது. சத்தியம் ஒரு காலம் தோற்கடிக்க முடியாது. அந்த சத்தியத்தை நிலைநாட்டவும் தர்மத்தை நிலைநாட்டவும் தான் திரும்ப மறுபிறவி எடுத்து புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் ரோஹிதா தெரியலாம். அந்த உருவமும் பேரும் வேணா வேற இருக்கலாம், உள்ள இருக்கிற தன்மை அரசுவோட தன்மை அந்த அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்க. அதாவது நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிறது அந்த இடத்துல அரசுவா இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும். இத்தனை ஜென்மம் நான் உடல் எடுத்து வந்தாலும் அரசு கூட மட்டும்தான் இணைய முடியும், அரசு கூட மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும், அரசு கூட மட்டும்தான் அந்த பந்தம் தொடரும்.
ஆனா பொது பார்வையில வந்து அவர் ரோஹிதா தானே தெரிவாருங்க.
ரோஹிதா இருந்தா அவங்க கிட்ட இருந்து எப்படி அந்த பரிபூரண அருளை மக்கள் பெற முடியும்? வர மக்கள் உணர்ந்துட்டு தானே இருக்காங்க.
போல அரசு 2019லயே மறைகிறார் அப்படிங்கும்போது 2024 வரைக்கும் அப்ப இடைப்பட்ட காலம் ஏன் அவரை உணர முடியல?
இதை நீங்க ரோஹித்துன்னு சொல்றீங்க, இதை எல்லாருமே கூடிய சீக்கிரம் இது அரசு தான், அந்த அரசும் யாரு, Annapoorani யாரு, அரசு யாரு, அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்கிறத காலம் பறைசாற்றும்.
ஒரு மறுபிறவி மாதிரி, அது தற்கொலைக்கு சமம் தான் சொல்லணும். உங்களுடைய அடையாளம்ன்றது சுத்தமாக இருக்கவே கூடாது.
அது உணர முடிஞ்சதா உங்களுக்கு?
ஒரு அப்பாற்பட்ட சக்தியை ஆட்கொள்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கொள்றதை உணர ஆரம்பிச்சு அரசு தன்மையாக முழுசாக பரிபூர்ணமாக உருமாற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் அது முன்னாடி வரையும் சாதாரணமாக ரோஹிதா இருந்த நான் வந்து என்கிட்ட இருந்தும் அந்த சக்தி வெளிப்பட ஆரம்பிச்சது.
அப்பதான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணேன் சோசியல் மீடியால, இந்த மாதிரி இந்த நாள்ல நாங்க திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு.
முதல்ல இந்த திருமண நிகழ்வு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
எனக்கு திரும்ப வந்து அரசு வந்து திரும்ப கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டு பயணம் எல்லாம்
திருமணத்துக்கு 10 நாள் முன்னாடி தான், திருமணத்துக்கு முத நாள் தான் நாங்கள் இங்கே வரோம்.
முன்னாடி
முத நாள் ஈவினிங் தான் இங்கே வரோம். இவங்க தான் என்னோட அன்பு குழந்தைங்க தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு அம்மா அப்பா வீட்டில இருந்து குழந்தைங்க எப்படி பார்த்துக்குவாங்க அம்மா அப்பாவை, அம்மா அப்பா தன்னை, அது மாதிரி எங்களோட அன்பு குழந்தைங்க தான் எங்களை பார்த்துக்கிறது, எங்களுக்கு தேவையான செய்யறது
பார்த்தோம். ஏன்னா அந்த கல்யாணத்தப்போ அவங்க எல்லாம் கண் கலங்கி இருந்த அந்த காட்சிகள்லாம்.
எல்லாமே.
அப்ப அந்த மலேசியா பயணம் அப்படின்றது ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன்.
நான் சொன்னேனே அங்க அருளாசி புரியுறதுக்காக. அங்க
ஏன்னா இப்ப அது குழப்பமா தான் இருந்தது. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த வீடியோக்கள் போடும்போது
எங்க அதாவது உங்களுக்கு வேணா நாங்க புதுசா இருக்கலாம். எங்கன்னு சொன்னேன், 5 வருஷம் முன்னாடி இது நாங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே தான் கண்டினியூ ஆகுது. அதனால எங்களுக்கு இது வந்து எந்த புதுசுமே இல்லை.
நவம்பர் 28 ஏன்?
அந்த அன்னைக்கு தான் நானும் அரசு அந்த உடல்ல இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள். அதனால அதே நாள் தான் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டோம்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மளோட Annapoorani Arasu மற்றும் ரோஹித் இணை இருக்காங்க. சமீபத்துல தான் இவங்களுடைய தெய்வீக திருக்கல்யாணம் நிறைவு பெற்றது. அது குறித்து தான் இன்னைக்கு பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா இப்பதான் ஒரு வாரம் ஆயிருக்கு இல்லைங்களா இந்த தெய்வீக திருக்கல்யாணம் அப்படின்றது நிறைவு பெற்று. முதல்ல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்றது, ஏற்கனவே Annapoorani Arasu அப்படின்ற விதத்துல பரிச்சயம். இப்போ அரசு இல்லை அப்படின்ற சமயத்துல ரோஹித் அவர்களை எப்படி தேர்வு செஞ்சீங்க?
இதை நான் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கொஞ்சம் சொல்லிடுறேன், அப்போ தான் இது வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதாவது எனக்கும் எனது கணவர் அரசுக்கும் பிறவி கொடுக்கப்பட்டது. பிறவி நோக்கமே வந்து மக்களுக்கு வந்து ஆன்மீகம்னா என்னன்னு உணர வச்சு, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை உணர வச்சு அவங்களோட வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ வைக்கிறது தான். இதுக்கு தான் எங்கள் இருவருக்கும் பிறவி கொடுக்கப்பட்டதே. அதற்கான காலம் வரும்போது எங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்குது. அந்த இயற்கை சக்தி தான் ஒன்று சேர்க்குது. ஒன்று சேர்த்து என்னோட கணவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்து அவங்க தீட்சை கொடுத்து பக்தர்களை அந்த சீடர்களை வழி நடத்துகிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை உணர வைக்கிறாங்க. எல்லாரையும் குடும்பத்தோட கொண்டாட்டமாக வாழ வைக்கிறாங்க. அந்த 2 பேரெல்லாம் முதல்ல அவங்க உணர்ந்துட்டாங்க. உணர்த்திருச்சு அந்த இயற்கை சக்தி அவங்க யாருன்னு. நான் அப்போ உணரலை. நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். என்னோட கணவர் தான் இந்த ஆன்மீகத்தை போதிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நானும் அதை உணரணும். அந்த அப்பாற்பட்ட சக்தியாக இருக்கேன். நீயும் ஒரு சாதாரண பெண் இல்லை, ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ வந்தவ இல்லை, நீயும் அதுவாக தான் இருக்க அப்படின்னு என்னைய உணர வைப்பதற்காக என் கணவரோட உடல் வந்து 2019 ஹார்ட் அட்டாக்கால உடல் விடப்படுது. அந்த விட்ட அந்த செகண்ட்ல தான் எனக்குள்ள என்னோட கணவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் கிடையாது. அதனால அவங்களுக்கு வந்து இறப்பு கிடையாது. அவங்களோட உடலுக்கு மட்டும்தான் இறப்பு. அந்த இறந்த கணத்திலேயே எனக்குள்ள சூட்சுமமா செயல்பட்டு நான் யாரு அப்படிங்கிறத எனக்கும் உணர்த்திட்டாங்க. நம்ம 2 பேரும் வந்து ஒரு சாதாரண பிறவி கிடையாது. நம்ம யாரு, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இந்த மக்களுக்கு என்ன செய்ய வந்திருக்கோம், அதனாலதான் இரு குடும்பத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து ஒன்று சேர்ந்தது எல்லாம் அப்படிங்கிறத சூட்சுமமா இருந்து எல்லாத்தையும் உணர்த்தி நான் போதிச்ச ஆன்மீகத்தை நீயும் போதிக்கணும் மக்களுக்கு. உன்னை தேடி வர மக்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை உணர வச்சு கொண்டாட்டமாக வாழ வைக்கணும். இதுக்காக முழுவதுமாக உன்னை அர்ப்பணிக்கணும். எந்த சுயநலமும் இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ணனா உனக்குள்ள இருந்து சூட்சுமமாக இருந்து உன்னை வழி நடத்தி உன்னை நான் பாதுகாத்து கொண்டு போவேன். நீ இதை மட்டும் செஞ்சுட்டே வந்தா போதும். நீ யாரு என்னவா இருக்க அப்படிங்கிறத நீ வாய் வார்த்தையால சொல்ல வேண்டாம். நீ உன்னோட வேலையை உன்னோட ஆன்மீகத்தை போதிச்சுட்டே வா. அதற்கான காலம் வரும்போது காலமே உன்னை வந்து பறைசாற்றும். அப்படிதான் என்னை வழி நடத்திட்டு வந்தாங்க சூட்சுமமா. அதே தான் என் கணவர் என்ன ஆன்மீகம் போதிச்சாங்களோ அதே தான் நான் யூடியூப்ல நான் அந்த சத்தியத்தை போதிச்சு என்கிட்ட வர பக்தர்களுக்கு அவங்களுக்கு ஞானத்தை வழங்கி அவங்களுக்குள்ள அந்த இறைத்தன்மையை உணர வச்சு முக்தியை கொடுத்து கொண்டாட்டமாக வாழ வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படியே வரும்போது ஒரு 3 வருஷம் முன்னாடி, அது நீங்களே பார்த்துருக்கலாம், அந்த என்னை வந்து யாருன்னு என்னை வெளிப்படுத்தக்கூடிய காலம் வந்துருச்சு. அந்த காலம் வரும்போது நான் யாரு அப்படின்னு வெளிப்படுத்தணும். அதனால என்னுடைய பக்தர்களுக்கு முன்னாடி தான் அந்த நிகழ்வு நடந்தது. அந்த அப்பாற்பட்ட சக்தி என்னை முழுவதுமா ஆட்கொண்டு, அந்த ஆட்கொள்ளும் போது உடல்ல பயங்கரமான ஒரு அதிர்வு ஏற்படுது. என் உடலெல்லாம் பெருசாகி, இவ வந்து சாதாரண ஒரு குரு இல்லை, இவ வந்து உங்களோட தாய், அந்த இயற்கை தாய், அப்பாற்பட்ட சக்தியா இருக்கா அப்படின்னு அவங்க முன்னாடி தான் என்னைய வந்து வெளிப்படுத்துது. வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள்லாம் நீங்களே பார்த்துருக்கலாம். எப்பவுமே இந்த ஒரு நல்ல சக்தி வரும்போது தீய சக்தி வந்து அதை வந்து எதிர்க்கும். அந்த மாதிரி தான் நடந்தது. நிறைய ஒரு அவதூறுகள், நிறைய இழிச்சொல், நிறைய பழிச்சொல். அப்பயுமே என்னுடைய கணவர் எனக்குள்ள சூட்சுமமாக இருந்து இதுக்கெல்லாம் நீ செவி சாய்க்க கூடாது, நம்ம வந்து இந்த நல்லது கெட்டதெல்லாம் கடந்து இருக்கிறவங்க, நம்ம வந்த வேலையில மட்டும்தான் கவனம் வைக்கணும், நம்ம வந்தது நம்மளோட குழந்தைங்களுக்காக, இதெல்லாம் செவி சாய்க்காம உன்னை தேடி வர குழந்தைங்களுக்கு மட்டும் நீ உன் வேலையை செஞ்சுட்டே வா, காலம் பதில் சொல்லும் அப்படின்னு அப்பையும் என்னை உணர்த்தினாங்க. அதே மாதிரி யாருக்கு பதில் கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் பதில் கொடுத்துட்டு என் வேலையை செஞ்சுட்டே வந்தேன். என்னை இயக்கிற சக்தி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்னை அப்படியே வளர்த்துட்டு போணுச்சு. பக்தர்கள் அதிகமான பேர் வந்தாங்க. அதிகமான பேரை நான் கொண்டாட்டமாக வாழ வச்சேன். பாமர மக்களுக்கு அவங்களோட தேவைகளை குறைகளை நிவர்த்தி பண்ணேன். நோய் உள்ளவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தேன். என்ன பிரச்சனைன்னு என்னை தேடி வராங்களோ அம்மானு அவங்க சரணாகதி அடையும் போது தான். ஆணவத்துல எங்கேயோ இருந்துக்கிட்டு நீ சக்தியா இருக்க இல்லடி நீ செய்டின்னு சொன்னா ஒரு காலும் செய்ய மாட்டேன். என்கிட்ட அம்மானு சரணாகதி என்னை தேடி வந்து சரணாகதி அடைஞ்சாலும் சரி, இல்லை உலகத்துல எந்த மூலையிலிருந்து அம்மானு ஒரு பக்தியா இருந்தா போதும், அவங்களோட தேவைகளை குறைகளை சரி பண்ணுவேன். இப்படிதான் போயிட்டே இருக்கு. இன்னுமே இவங்களோட அவதூறு வந்து குறையவே இல்லை. ஒரு பெண் வந்து ஆன்மீகத்துல வளர்றாளேன்னு சொல்லி இது இவ வளர்ச்சிக்கு காரணம் இந்த பெரிய ஆள் இவன் இருக்கான் அவன் இருக்கான்னு ஏகப்பட்ட அவதூறுகள் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம் சோசியல் மீடியால. அந்த மாதிரி அவதூறு வந்துட்டே இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நீங்க இருக்கீங்க, இப்போ உங்களோட மனைவியை வந்து ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய வேலை கொடுத்து ஒரு சேவையா பண்ண வச்சிருக்கீங்க. மக்களை நீ எல்லாமே நீ தன் குழந்தையா பாவிச்சு நீ செய்யுமா, அப்படின்னு நீங்க இன்வால்வ் ஆகலை, நீங்க அவங்கள கைட் மட்டும் பண்றீங்க. அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி செயல்பட்டுட்டு இருக்கும்போது அந்த துறையை சார்ந்தவங்க வந்து ஒரு பெண் வந்து இந்த துறையில வளர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய அவதூறு பரப்புறாங்க. அடுத்து ஆணாதிக்கம் வந்து இந்த பெண் வளர்ந்துடக்கூடாதுன்னு நிறைய அவதூறு பரப்புறாங்க. அடுத்து இந்த ஒரு சாக்கடை நிறைந்த சமுதாயத்துல இந்த பெண் வந்து ஒரு அழகா இருக்காளேன்னு சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்துல அணுகிறது. இந்த மாதிரி நாலா பக்கமும் நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்து ஒரு இடைஞ்சலும் ஒரு தொந்தரவும் ஒரு பாதுகாப்பும் இல்லாம உங்க மனைவி செயல்படும் போது நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா, இல்ல வெளியில வருவீங்களா?
வெளியில.
வெளியில வருவீங்களா? யாருடா ஏன்டா என் பொண்டாட்டி அப்படின்னு கேட்க வருவீங்களா? அதே தான் இங்க நடந்தது. சூட்சுமமா இருந்த என்னுடைய கணவர் இன்னைக்கு புதிய பரிணாமம் எடுத்து அரசா வந்தனாலதான் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக தான் பின்னாடி எவனும் இல்லடா, இவ வளர்றதுக்கு, இவளை செயல்படுத்துறது, இவளை இயக்குறது எல்லாமே நான் தான்டா, ரெண்டு பேரும் அப்பாற்பட்ட சக்தியா தான்டா இருக்கும் அப்படின்னு வெளிப்பட்டிருக்காங்க. அந்த உண்மையான ஆன்மீகம் வந்து அழிக்க முடியாது யாரும். அந்த உண்மையான ஆன்மீகத்தை நிலைநாட்டவும் சத்தியம் ஒரு காலம் தோற்கடிக்க முடியாது. அந்த சத்தியத்தை நிலைநாட்டவும் தர்மத்தை நிலைநாட்டவும் தான் திரும்ப மறுபிறவி எடுத்து புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் ரோஹிதா தெரியலாம். அந்த உருவமும் பேரும் வேணா வேற இருக்கலாம், உள்ள இருக்கிற தன்மை அரசுவோட தன்மை, அந்த அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்க. அதாவது நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிறது அந்த இடத்துல அரசுவா இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும். என்கிட்ட இப்படி பக்கத்துல உட்காரலான்னா அரசுவா இருந்தா மட்டும்தான் என்கிட்ட உட்கார முடியும். அருளாசி கொடுக்குறாங்கன்னா அரசுவா இருந்தாதான் அருளாசி கொடுக்க முடியும். இது இப்ப மட்டும் இல்ல, ஜென்மம் ஜென்மமா எத்தனை ஜென்மம் நான் உடல் எடுத்து வந்தாலும் அரசு கூட மட்டும்தான் இணைய முடியும், அரசு கூட மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும், அரசு கூட மட்டும்தான் அந்த பந்தம் தொடரும். யாரோ ஒருத்தங்க வராங்க போறவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது, யாரையோலாம் உட்கார்ந்து அருளாசி கொடுக்க சொல்ல முடியாது. அரசுவோட பரிணாமம் அரசுவா இருந்தனாலதான் என்னுடைய அன்பு குழந்தைகளும் அது தன்னோட தந்தைன்னு உணர்ந்தாங்க. உணர்ந்தனாலதான் அந்த திருமணத்தை தெய்வீக திருமணமா கோலாகலமா கொண்டாட்டமா நடத்துனாங்க.
ஆனா பொது பார்வையில வந்து அவர் ரோஹிதா தானே தெரிவாருங்க.
பொது பார்வையில ரோஹிதா தெரியுறாங்கன்னு சொல்றீங்களா? இங்க அருளாசி வாங்க வராங்கல்ல, ரோஹிதா இருந்தா அவங்க கிட்ட இருந்து எப்படி அந்த பரிபூரண அருளை மக்கள் பெற முடியும்? வர மக்கள் உணர்ந்துட்டு தானே இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அந்த அருள் கொடுக்கறத முழுமையா, முதல்லையாவது அம்மா மட்டும் தனியா இருந்தாங்களேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது. இப்ப ஒரு குழந்தை இருக்கு, அம்மா மட்டும் தனியா இருக்கும்போது கஷ்டப்படுவது, அம்மா அப்பா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அப்படிதான் இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டமா சந்தோஷமா எங்களுடைய பரிபூரண அருள் ஆசையை பெற்றுட்டு போறாங்க.
இப்போ நீங்க எப்போ உணர்ந்தீங்க? ஏன்னா இப்ப சொல்றீங்க அரசுவா தான் இருக்காரு, ரோஹித் இல்ல, அவர் அரசு தான் அப்படின்னு. அதை எப்ப உணர்ந்தீங்க? ஏன்னா நீங்க சொன்னது போல அரசு 2019லயே மறைகிறார் அப்படிங்கும்போது 2024 வரைக்கும் அப்ப இடைப்பட்ட காலம் ஏன் அவரை உணர முடியல?
ரோஹித் ஏன் உணர முடியலன்னு கேக்குறீங்க.
ஒன்னொன்னுக்குமே ஒவ்வொரு காலம்னு இருக்கு. இப்போ ஒரு செடியில வந்து ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு காலம்னு இருக்கு. பூச்செடியாகட்டும், அது ஒரு காய் காய்க்கிறதாகட்டும், ஒரு பழம் பழுக்கிறதாகட்டும், அதே மாதிரிதான் இதுவும் எப்ப அந்த சக்தி வந்து வெளிப்படணும்னு இருக்கு. இந்த சக்தி வெளிப்படுறதுக்காக தான் எனக்குமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. இந்த மாதிரியான ஒரு பழிச்சொல்லு, ஒரு பாதுகாப்பு இல்லாதது. ஏன்னா அங்க ரெண்டும் வந்து வெளிப்படணும். ரெண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டுக்குள்ளேயும் செயல்படுறது ஒரே சக்தி தானே. அந்த ரெண்டும் முழுமையா வெளிப்படும் போது மக்கள் வந்து முழுமையான பரிபூரண அருளை பெற்று பயனடைவாங்க. இன்னும் அதாவது அரசு மட்டும் தனியா செயல்படும் போது ஒரு தீட்சை கொடுத்து ஒரு ஞானத்தை போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்ப அவங்க உடலை விட்டு எனக்குள்ள சூட்சுமமா இருந்து செயல்பட்டோம்னா அப்ப அந்த நோய்களை தீர்த்து குறைகளை தீர்த்து அந்த சக்தியோட செயல்பட்டேன். திரும்ப வந்து ரெண்டா வெளிப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது இன்னும் பரிபூரண மக்கள் அத்தனை பேருமே இதை நீங்க ரோஹித்துன்னு சொல்றீங்க, இதை எல்லாருமே கூடிய சீக்கிரம் இது அரசு தான், அந்த அரசும் யாரு, Annapoorani யாரு, அரசு யாரு, அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்கிறத காலம் பறைசாற்றும். இந்த 3 வருஷம் முன்னாடி எப்படி என்னை வெளிப்படுத்துச்சோ அதே மாதிரி எங்கள் இருவரையும் யாரு எதுக்காக வந்திருக்கோங்கிறத காலம் கண்டிப்பா மக்கள் அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்த்து காலம் பறைசாற்றும்.
ரோஹித்னு கூப்பிடலாம் இல்லையா உங்களை? சரி. இப்போ சொன்னது போல Annapoorani Arasu அப்படின்றவங்கள உங்களுக்கு எப்ப இருந்து தெரியும்?
8 வருஷத்துக்கு முன்னாடி தீட்சை எடுத்து செல்ஃப் ரியலைசேஷன், அது தன்னை உணர்தல், அந்த பயணத்தில் இந்த தீட்சை எடுத்து இந்த பயணத்தை ஆரம்பித்தேன் 8 வருஷத்துக்கு முன்னாடி. இல்லை, பயணத்தில் வரும்போதே வந்து ஒரு கட்டத்தில் வந்து முழுமையாக வந்து என்னுடைய பிறவி பயன் வந்து ஆன்மீக சமுதாய வாழ்க்கையில் எனக்கு ஈடுபாடு இல்லை. ஆன்மீக சேவை செய்கிறதுக்காக தான் நம்மளோட பிறவி பயன் நம்ம இதை முழுமையாக உணர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஐடி ஃபீல்டில் ஒரு ஹை பொசிஷனில், ஒரு ஹையர் பொசிஷன் ஜாபில் ஒரு வெரி குட் சேலரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோடய பிறவி பயன் இதுதான் உணர்ந்ததுக்கப்புறம் முழுசாக இதை வந்து சேவையாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக கூட சேர்ந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ இல்லை, 8 வருஷமாகவே செஞ்சிட்ருக்கேன். ஒரு கட்டத்தில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பரிணாமம் நடக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியாது. என்னுடைய பிறவி பயன் வந்து முழுக்க அந்த ஆன்மீகத்துக்காக நான் அர்ப்பணித்து மக்கள் சேவைக்காக இதில் ஈடுபடணும் அப்படின்னு உணர்ந்து அதில் தான் எனக்கு ஆர்வம், அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அப்படி தான் இந்த பரிணாமம் ஒரு ஆரம்பிச்சுது. அதே மாதிரி வந்து ஒரு இறைசக்தி ஆட்கொண்டு ஒரு பரிணாமம் நடக்கணும் அப்படின்னா யாருக்குள்ளே வேணால் நடந்துடாது. அதுக்கான ஒரு பரிபக்குவ நிலை வந்து வேணும். ஒரு உங்களோட ஒரு அடையாளம் டோட்டல் ஒரு மறுபிறவி மாதிரி, ஒரு தற்கொலைக்கு சமம் தான் சொல்லணும். உங்களுடைய அடையாளம்ன்றது சுத்தமாக இருக்கவே கூடாது. அது இல்லாமல் முழுமையாகவே அதுவாகவே மாறணும். அதை ஆட்கொள்கிறதுக்கு வந்து நிறைய அந்த தன்மை உருமாறணும். என்னுடைய இந்த பயணத்தில் என்னை கூட்டிகிட்டு வந்ததே இந்த பரிணாமத்துக்காக தான் அப்படின்னு பின்னாடி தான் உணர ஆரம்பித்தேன்.
அது உணர முடிஞ்சதா உங்களால?
ஆமாம், உணர முடியும்.
எப்ப இருந்து அதோட
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அது வரையும் ஒரு ஒரு சேவையாக நான் செஞ்சுட்டு வரும்போது ஒரு அப்பாற்பட்ட சக்தி, அப்போ வந்து எனக்கு அரசுன்னு தெரியாது, ஒரு அப்பாற்பட்ட சக்தியை நான் ஆட்கொள்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கொள்றதை உணர ஆரம்பித்தேன். அந்த சக்தி வந்து நான் ஆட்கொண்டு அப்படியே என்னுடைய அந்த ரோஹித் என்ற ஒரு தன்மை இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு போக ஆரம்பிச்சது, மறைய ஆரம்பிச்சது. அந்த சக்தியோட ஆளுமை, அந்த சக்தியோட தன்மை தான் என்கிட்ட வெளிப்பட ஆரம்பிச்சது பரிபூர்ணமாக. ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படியே அதில் பயணித்து வரும்போது ஒரு காலகட்டத்தில் அந்த அரசோட தன்மை வெளிப்பட ஆரம்பிச்சது. நான் வந்து அங்கே அரசு அந்த இருக்கும்போதே நான் தீட்சை எடுத்து வந்தேன். அவங்களோட தன்மை எனக்கு வந்து வெளிப்பட ஆரம்பிச்சது. அந்த நினைவுகள், அவங்க வந்து அங்கே ரெண்டு பேரும் வாழ்ந்த அந்த நினைவுகள், அந்த ஞாபகங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சது. அது அது வர ஆரம்பிக்கவும் அரசு தான் வெளிப்படுறாங்க, அவங்க தன்மமாக நம்ம மாறிட்டு வருன்றதை நான் பரிபூரணமாக உணர ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாமல் அந்த அருள், அந்த சக்தி, அரசு இப்போ ஒரு அப்பாற்பட்ட சக்தி கிட்ட இருக்கவங்க கிட்ட தான் அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி அவங்ககிட்ட இருந்து வெளிப்படும். அரசு தன்மையாக முழுசாக பரிபூர்ணமாக உருமாற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் அது முன்னாடி வரையும் சாதாரணமாக ரோஹிதா இருந்த நான் வந்து என்கிட்ட இருந்தும் அந்த சக்தி வெளிப்பட ஆரம்பிச்சது. அதை உணர முடியும், நம்மக்கிட்ட இருந்து அதை வெளிப்பட்டதை உணர முடியும். இப்படி தான் உணர்ந்தேன். இது வந்து ரெண்டு பேருக்குமே நான் முழுமையாக இங்கே அந்த உருமாற்றம் அடையும் போது அவங்களுக்குமே அது உணர்த்தப்பட்டது.
அப்போ தான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணேன் சோசியல் மீடியாவில், இந்த மாதிரி இந்த நாளில் நாங்கள் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு. எப்பவுமே எது ஒன்றுனா எனக்கு வந்து ஒரு உண்மைத்தன்மையாக இருக்கணும் மக்கள்கிட்ட. எப்போ நான் ஒரு பொது வழிக்கு சேவைக்குன்னு வந்துட்டோன்னா ஒரு உண்மைத்தன்மையாக அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரியாக பிரதிபலிக்கணும். நான் என்ன செய்கிறேனோ அப்படியே இருக்கணும். எந்த ஒரு ஒளிவு மறைவு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா உண்மையான ஆன்மீகங்கிறது இதுதான். இங்கே வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் மக்கள்கிட்ட. இன்றைக்குமே 3 வருஷமா இதில் வந்து ஒரு ரூபா கூட வாங்காம இலவசமாக தான் அருளாசி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ கொஞ்சம் முன்னாடி உங்க உடம்பெல்லாம் ஒரு வைப்ரேட், என்ன அதுங்க?
அதிர்வு ஏற்பட்டு அந்த அந்த சக்தி அளவுக்கு அதிகமாக நிறைக்கும் போது அந்த உடம்பு வந்து வைப்ரேட் ஆகுது.
அது நீங்க நினைக்கும் போது அப்படி ஃபீல் ஆகுமா இல்ல?
நினைக்கும் போதுங்கிறது கிடையாது. அது எப்போ வந்து வெளிப்படுத்துதோ அளவுக்கு அதிகமாக. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதற்கான காலம் வரும்போது நான் யார் அப்படிங்கிறத அந்த காலமே வந்து வெளிப்படுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது வெளிப்படுத்தக்கூடிய காலம் வரும்போது அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வைப்ரேஷன் ஆகி நான் என்னவா இருக்கேங்கிறத வெளிப்படுத்தும்.
இப்போ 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 நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். இப்போ உடம்பு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சிலிர்க்குது அப்படிங்கும்போது, என்ன அறிகுறி அது? நல்லதா? என்ன அது? என்ன சிம்டம்ஸ்?
இப்போ சொன்னாங்கல்ல காஸ்மிக் எனர்ஜின்னு, அந்த காஸ்மிக் எனர்ஜி அதிக அளவுக்கு அதிகமாக வெளிப்பட்டுட்டு இருக்கும்.
எஸ்.
இந்த மாதிரி இப்போ எங்கிட்ட இருந்து வெளிப்படுதுல, இது வெளிப்படும் போது உங்ககிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் உள்ள ஓடாது. அப்படியே மன அமைதி கிடைச்சிரும். இந்த மன அமைதிக்கு தான், நிம்மதிக்கு தான் எங்கெங்கேயோ போகிறாங்க. எத்தனையோ கோயிலுக்கு, எத்தனையோ மலைகளுக்கு, எத்தனையோ குகைகளுக்கு போகிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு தியானம் பண்ணினீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மன அமைதி கிடைச்சிரும். அந்த எண்ணமற்ற நிலை கிடைச்சிரும். ஆன்மீகத்தில் என்னென்ன அனுபவம் கிடைக்குதோ அத்தனை அனுபவம் கிடைக்கும். அந்த உச்சபட்ச நிலையான, அந்த பரிபூர்ண நிலையான உங்களுக்குள்ள என்ன சக்தி ஏக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை உணர வச்சிருவேன்.
ஸோ அந்த வைப்ரேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
வைப்ரேஷன் டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுல அந்த வைப்ரேஷனால நீங்க உங்களால உணர முடியும்.
Positive energy.
உணர முடியும் உங்களால.
Okay madam. நான்
இதை வச்சு இங்க வரவங்க எல்லாமே இந்த எனர்ஜி வச்சுதான் உணர்றாங்க. அதை ஒரு தெய்வீக சக்தியை உணர முடியும். உள்ள வந்தாலே உணர முடியும். இன்னுமே என்னை பார்க்கறது இல்லை. சோசியல் மீடியால டெய்லி என்னோட காட்சியை போடுறான். எங்கேயோ உள்ளவங்க, வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே அங்க பக்தியா வழிபட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. நேர்ல என்ன என்னை பார்க்க கூட இல்லை. அப்பயே அவங்க கிட்ட என்கிட்ட வந்து அந்த சக்தி வெளிப்படுறத உணர முடியும் அவங்களால.
ஆக்சுவலாக இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போதே நான் ரொம்ப சந்தோஷமா ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். நீங்க அதுக்குள்ள நிறைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க. முதல்ல இந்த திருமண நிகழ்வு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
எனக்கு திரும்ப வந்து அரசு வந்து திரும்ப கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்காக வந்து நான் விட்டு கொடுத்தது, அர்ப்பணிச்சது, தியாகம் பண்ணதுங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எவ்வளவோ விஷயங்களை அர்ப்பணிச்சிருக்கேன். திரும்ப அரசு வந்து திரும்ப எனக்கு வாழ்க்கையை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா கொண்டாட்டமா இருக்கு. இப்போ வந்து எங்களோட வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா அந்யோன்யமா விட்டு கொடுத்து எங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இன்னும் சந்தோஷமா மக்களுக்கு நாங்க செய்ய வந்ததை செய்வோம்.
உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது என்ன அப்படின்னா, என்னதான் சூட்சமமாக செயல்பட்டாலும் உடல் அளவில் இருந்து ஒரு பக்கபலமாக ஒரு உறுதுணையாக இருந்து அது ரெண்டு பேரும் ஒரு மக்களுக்கு சேவை செய்கிறதுன்றது, எங்கள் வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு ஒரு அன்பாக அந்யோன்யமாக வாழ்ந்துக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்கிறதுன்றது ரொம்ப ஒரு ரொம்ப ஆனந்தமான விஷயம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான் இது.
ஏன்னா திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டு பயணமெல்லாம்
திருமணத்துக்கு பிறகு இல்லை, அது அப்படி சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க.
அது முன்பா?
திருமணத்துக்கு முன்னாடி தான் மலேசியால என்னுடைய பக்தர் தான் அங்க வந்து அங்க இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் நீங்க அருளாசி வழங்கணுமா வாங்கம்மான்னு அவங்க தான் அங்க வர வச்சிருந்தாங்க.
ஓ
இது திருமணத்துக்கு 10
ஓ, அது திருமணத்துக்கு முன்பு போனது.
முன்னாடி. ஆமாம்.
நாள் முன்னாடி தான்.
சரி.
திருமணத்துக்கு முத நாள் தான் நாங்கள் இங்கே வரோம். முத நாள் ஈவினிங் தான் இங்கே வரோம். இவங்க தான் என்னோட அன்பு குழந்தைங்க தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இது என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து தான் தெரியும்.
ஓ, இல்ல உங்களுக்கு டேட் எல்லாம் நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ணீங்க.
இந்த
ஏன்னா நவம்பர் 28.
டேட்டு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டேன். மற்ற ஏற்பாடுகள் எல்லாமே இந்த திருமணத்தை நடத்தி வச்சதே என்னுடைய அன்பு. இவங்க வந்து 8 வருஷமா என்கிட்ட தீட்சை வாங்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க. இவங்க தான் இந்த 3 வருஷமா நான் இப்போ இலவசமா பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதை கொண்டு போறது, மக்களுக்கு அன்னதானம் செய்யறது எல்லாமே இவங்க தான் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு பங்கு போட்டு நம்ம அம்மாவை உணர்ந்து நம்ம அம்மா கிட்ட பயன்பெற்றதை மக்கள் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் செய்யணுமே. அம்மா இதை வந்து இலவசமாக தான் பண்றாங்க, நம்ம இதை கொண்டு போகணும்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து தான் இதை எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுல நாங்க எதுவுமே இன்வால்வ் ஆகிறது இல்லை. என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எவ்வளவு போடுறாங்கன்னு கூட தெரியாது. எங்களோட வேற அருளாசி கொடுப்போம், சத்தியத்தை போதிப்போம், இறைத்தன்மை உணர வைப்போம், கொண்டாட்டமா வாழ வைப்போம். நாங்க வந்த வேலை அதுதான். அதாவது ஒரு அம்மா அப்பா வீட்டுல இருந்து குழந்தைங்க எப்படி பாத்துக்குவாங்க அம்மா அப்பாவை, அம்மா அப்பா தன்னை, அது மாதிரி எங்களோட அன்பு குழந்தைங்க தான் எங்களை பாத்துக்கிறது, எங்களுக்கு தேவையான செய்யறது
பார்த்தோம். ஏன்னா அந்த கல்யாணத்தப்போ அவங்க எல்லாம் கண் கலங்கி இருந்த அந்த காட்சிகள்லாம்.
எல்லாமே அத்தனையுமே எங்களை பாத்துக்கிறது, எங்களுக்கு தேவையான செய்யறது, மக்களுக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கிறது எல்லாமே அவங்க தான் செய்யறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு முழுமையா பரிபூர்ணமா உணர்ந்திருக்காங்க அம்மாவையும் அப்பாவையும். இது நம்மளோட இயற்கை தாய், இயற்கை தந்தை, இவங்க மக்கள் எல்லாருமே உணரணும். இதை நம்ம அனுபவிச்சதை மக்கள் அனுபவிக்கணும்னு அப்படியே அந்த துடிப்புல இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த மலேசியா பயணம் அப்படின்றது ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன்.
நான் சொன்னேனே அங்க அருளாசி புரியுறதுக்காக.
அது வழக்கமா போறது உண்டா? வழக்கமான பயணம் தானா இது?
வழக்கமா லோக்கல்ல போயிட்டு இருந்தோம். இங்க பார்த்துருப்பீங்க, சேலம், ஈரோடு அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் மலேசியா வர வச்சிருந்தாங்க அங்க.
ஏன்னா இப்ப அது குழப்பமா தான் இருந்தது. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த வீடியோக்கள் போடும்போது
எங்க அதாவது உங்களுக்கு வேணா நாங்க புதுசா இருக்கலாம். எங்கன்னு சொன்னேன், 5 வருஷம் முன்னாடி இது நாங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே தான் கண்டினியூ ஆகுது. ஆனா எங்களுக்கு இது வந்து எந்த புதுசுமே இல்லை எங்களுக்கு.
இல்ல அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்றேன். இப்போ நீங்க திருமணம் ஆன உடனேயே அந்த மலேசியா வீடியோ பார்க்கும்போது இவங்க மலேசியா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பயணம் போயிருக்காங்க.
ஆமா, வெளியில உள்ளவங்க அப்படி இல்லை. அது திருமணத்துக்கு முன்னாடி அதுவும் அருளாசி கொடுக்கறதுக்காக என்னோட பக்தர்களுக்காக என்னோட பக்தர் வர வச்சது. அது
அதுக்கு முன்னாடி அருளாசி நடந்தது, அந்த நிகழ்வு அத்தனையுமே யூடியூப்பில் அந்தந்த டேட்லேயே அப்லோட் பண்ணியிருக்கோம்.
10 நாளுமே அங்க உள்ளவங்க ஒவ்வொரு ஏரியாலையுமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒரு 4-5 நாள் அவங்களோட வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. 4-5 நாள் வெளியில கிளாங்கில் இன்னொரு ஏரியா, இது ஒவ்வொரு ஏரியால ஏற்பாடு பண்ணி 10 நாளும் முடிச்சுட்டு தான் மொதல் நாள் தான் இங்கே வரோம்.
ஜோகர் பார். ஆமாம், அது முழுக்க முழுக்க ஆன்மீக.
இப்போ நீங்க இங்க வரும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்ததா அது அரேஞ்ச்மெண்ட்ஸ் நான் கேட்கறேன்.
ஆமாம், அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்தது.
ஓகே.
டேட்டு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தேன், இந்த டேட்டு ஏற்பாடு பண்ணி வைங்க, நாங்கள் மொதல் நாள் ஈவினிங் தான் வருவோம்னு சொல்லிட்டு போயிருந்தோம்.
ஸோ நவம்பர் 28 ஏன்?
அந்த அன்னைக்கு தான் நானும் அரசு அந்த உடலில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள். அதனால அதே நாள் தான் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டோம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.